KL Rahul Jitesh Sharma பின்னாடி எதுக்கு CSK போச்சு, ஒன்றும் புரியலையே எனக்கு அப்படின்னு நம்மளாம் யோசிக்கிற மாதிரி வந்து சம்பவம் ஒன்று நடந்துச்சு. இந்த ஆக்ஷனை நீங்கள் இதெல்லாம் கவனிச்சிங்களான்னு தெரியல. விக்கெட் கீப்பர் பேட்டராக இருவர் பின்னால் CSK போனாங்க. இதில் ஒரு பக்கம் நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, KL Rahul ஒரு captaincy material, Shreyas Iyer, KL Rahul, Rishabh Pant பின்னாடிலாம் இந்த DC, LSG, KKR, RCB, PBKS போன்ற இந்த 5 அணிகள் யாருக்கெல்லாம் கேப்டன் வேணுமோ அவங்க போனாங்க. CSK எதுக்கு KL Rahul பண்ணி போச்சு? அவங்களுக்கு தான் கேப்டன் இருக்கிறாங்களே, ஒருவேளை ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பதிலாக இவரை வேணால் கேப்டன் ஆக்கலான்னு KL Rahul தேடுறாங்களா? வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நம்ம லைட்டாக யோசிக்க தோணும். பட் ஆனால் அவங்க என்ன பெர்ஸ்பெக்டிவ் யோசிச்சாங்கன்றதை கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. Jitesh Sharma பின்னாடியும் போனாங்க இவங்க. Jitesh Sharma வுக்கு ஒரு 11 crore வரைக்கும் மேலே போயிட்டாப்புல. Jitesh Sharma வுக்கு நாங்கள் வச்சிருக்கிறது 6 crore தாங்க, அதுக்கு மேலே I am walking out அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து பேக் அடிச்சிட்டாங்க. அந்த இதுலேருந்து ரிட்டன் CSK உள்ளே வரல. ஸோ Jitesh Sharma போன்ற விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் பின்னாடியும் சென்றார்கள். அதற்கு முன்பாக KL Rahul பின்னாடியும் சென்றார்கள். 14 கோடியில் சென்று கடைசியாக விட்டு கொடுத்தது இவங்க வந்து டிசி கிட்ட இவங்க தான், வேணாங்க போதுங்க, இதுக்கு மேலே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் KL Rahul டிசிக்கு போய் சோல் ஆனார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேப்டன்சி மெட்டீரியலில் இருக்கக்கூடிய KL Rahul நீங்கள் CSKக்குள்ளே ஒருவேளை நார்மல் விக்கெட் கீப்பர் பேட்டராக மட்டும் வாங்கி வச்சு அவர் வந்து அதுக்கு எனக்கு கேப்டன்சி பதவி இல்லைன்னா என்னை எதுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாரா? முன்னாடியே இவங்க நான் உங்கள் பின்னாடி ஆக்ஷனில் போகலான் இருக்கேன், நீங்கள் எங்கள் டீமுக்கு வந்தீங்கன்னா நார்மல் பேட்டர் கீப்பர் பேட்டராக மட்டும் இருக்குது உங்களுக்கு ஓகேவா அப்படின்லாம் கேட்டிருந்துருப்பாங்க இல்லையா? எனக்கு அது மட்டும் லைட்டாக புரியல எதனால் இவங்க KL Rahul பின்னாடி போனாங்கன்னு. Jitesh Sharma ஓகே, ஒரு விக்கெட் கீப்பர் பேட்டர் அப்படின்னு. பட் இதில் நம்ம என்ன யோசிக்கணும்னா, அப்போ மகேந்திர சிங் தோனி ரிட்டையர் ஆக போகிறாரா? ஒரு வருடத்தில், இரு வருடத்தில், அடுத்த மெகா ஆக்ஷனுக்கு முன்னாலேயே, ஒரு வருஷம் முன்னாலேயே இவர் வந்து கிளம்பி போயிடுவாரா? அதனால தான் வந்துட்டு சரி ஒரு சீசன் இருப்பார், 2 சீசன் இருப்பார், எதுக்கோ நம்ம ஒரு விக்கெட் கீப்பர் பேட்டரை வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு யோசிச்சு Jitesh Sharma வை வாங்குறதுக்கு பின்னாடி போனாங்களா, KL Rahul பண்ணி போனாங்களா CSK? இதை நம்ம இந்த இடத்துல யோசிச்சே ஆகணும். ஸோ CSK இதற்கு பின்னால் வச்சிருக்கும் காரணமாக வேறு எதுவும் கிடையாது. அப்போ மகேந்திர சிங் தோனியுடைய அஜிலிட்டி, ஏஜ் இதெல்லாத்தையுமே காரணமாக வச்சு யோசிக்கலாம் இவங்க. ஒருவேளை சரி எதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து எதுக்கும் ஒரு பேக்கப் எடுத்து வச்சுப்போம் அப்படின்னு தோனி ஒருவேளை கன்வே பண்ணியிருந்திருக்கலாம், பண்ணாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இப்போதைக்கு எடுத்து வச்சுக்கோங்க, எதுக்கோ ஒரு ஆளை நான் எப்போ போவேன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரா? இல்லை இவர் புதிராகவே வச்சுருக்காரு நம்மளே எடுத்து வச்சுப்போம் எடுத்து வச்சுக்கிட்டாங்களா? இந்த கிளாரிட்டி என்னவாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. பட் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் பின்னாடி இவங்க போனதை நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. அதுவும் 1 இல்லை 2 பேர் பின்னாடி, KL Rahul and Jitesh Sharma நல்ல அமௌண்ட் கொடுத்து எப்படியாவது வாங்கி வச்சுக்கலாம்னு நினச்சாங்க. ஸோ அப்போது நம்ம MSDயுடைய 2025 IPLக்கு பின்னால் 2026 IPL எப்படின்னு தெரில.
ஒருவேளை 2026 IPL தெரியல அப்படின்னா அப்போ ஒருவேளை 2027 IPL தெரியல, தலைவன் என்ன யோசிச்சு வச்சிருக்கிறாப்புல அப்படின்னு. பட் இந்த விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்களா? CSK விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் பின்னாடி போனதை அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பதிலாக ஒரு KL Rahul கேப்டன்சி மெட்டீரியல் தாட்டில் யோசிச்சுலாம் எனக்கு அவங்க வாங்கலான்னு ஐடியா பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை. மேபி அவங்க ஆப்ஷனுக்கு முன்னாடியே KL Rahul ட்ட பேசிக்கலாம். ஒருவேளை நான் உன்னை ஆல் அவுட்டாக போய் எப்படியும் எடுத்துட்டேன் அப்படின்னா என் டீமில் நீ வந்து ஒரு நான் கேப்டனாக ஒரு நார்மல் விக்கெட் கீப்பர் பேட்டராக மட்டும் இருக்கிறதுக்கு உனக்கு ஓகேவான்னு கேட்டிருந்திருப்பாங்க. அவர் அதுக்கு மேபி ஓகேன்னு சொல்லியிருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரில, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? KL Rahul ஒரு கேப்டன் ஆக்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்களா, இல்லை ருத்ராஜ் கெய்க்வாடையே வச்சுக்கிட்டு சும்மா ஒரு கீப்பர் பேட்டராக அவங்க எய்ம் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பர் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் அப்படி. ஓகே, பாய்.